ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர் ஈசுபுதீன் மச்சான் ரூமுக்கு தான் வந்திருக்கிறேன். அங்கே தான் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். கஃபீல் ஒரு எவ்வளோ காசு வேணும்னு கேட்டார். ஒரு 150 ரியால் கொடுப்பாப்பா, என்ன போடலாம் இல்லை, ஒரு 150 ரியால் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபோன் பேசுகிறேன், வண்டி இல்லையா நடந்து போறியா அப்படின்றாரு. ஆமாம், தொழுவத்துக்கு நடந்து போனேன் அப்படின்னா. 150 ரியாலுக்குள்ள ஜாமானுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துரு, நான் அனுப்புகிறேன்டாரு. இன்னும் அனுப்பலை, ஆனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். கையில் இருக்கிற காசை போட்டு வாங்கிட்டு வந்துட்டு இங்கே ஒரு நம்ம குரூப்புக்கு ஒரு 5 சாப்பாடு, நம்ம பில்டிங்க்கு ஒரு 5 சாப்பாடு வாங்கி வச்சுட்டேன். அங்கே ஒரு எப்படி அங்கே ஒரு 3 சாப்பாடு கொடுத்தேன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 சாப்பாடு, சாரி 4 சாப்பாடு கொடுத்தேன். எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. ஈசுப்பு ரூமுக்கு வந்தாச்சு, கிளம்ப போகிறோம். ஈசுப்பு பாப்போமா, இந்த நிற்கிறாங்க தலைவர் ரெடியாக நிற்கிறாங்க. வண்டி இங்கே போட்டுட்டு அங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே வண்டி பார்க்கிங் இருக்காது, அதனால் ஈசு பாருங்க துடைக்கிறதுக்கு இப்போ தான் போகிறாங்க. சாப்பிட வரும்போது தான் துடைக்கிறது, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பார் தலைவர். ஓகேங்களா? இது இருக்குது பாருங்கள் சாப்பாடு. இது பீஃப் பிரியாணி, 10 ரூபா மேனி உள்ள சாப்பாடில் 5 சாப்பாடு வாங்கிட்டேன் பில்டிங்கில் உள்ள பசங்களுக்கு. எங்களுக்கு வாங்கின சாப்பாடு எல்லாம் 17 ரியாலு. பாக்கி 10 10 ரூபா கணக்கு பண்ணி தான் 15 பேருக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு மெயின் செட்டு. இதில் எக்ஸ்ட்ராவாக காசு போட்டு நாங்கள் வாங்கியிருக்கணும். நாங்கள் எல்லாருமா காசை போட்டுருவோம். இடையிலேயே அங்கேயும் நான் ஒரு 3 பேர்கிட்ட காசு வாங்கிட்டேன். கஃபீல சொன்னது 10 ரூபா மெயின் செட்டில் தான் நான் கணக்கு போட்டு 115 150 ரூபா வாங்கினா 15 பேர் கொடுக்கலான்ட்டு லாஸ்ட்டில் 14 பேருக்கு தான் வாங்கியிருக்கேன். இது முடிக்கும் ஒரு சாப்பாடு கம்மியாக வாங்கியிருக்கேன். இருந்தாலும் அப்புறமேலு காசை கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிடலான் இருக்கேன். இது முடிக்கும். ஆனால் நான் வாங்கியிருக்கிறது 150 ரியாலுக்கு வாங்கலை, டோட்டலாக 200 ரியால் நான் செலவு பண்ணியிருக்கேன். இன்னும் தான் காசு எல்லோரும் கொடுப்பாங்க. 50 ரியால் நான் எக்ஸ்ட்ராவே செலவு பண்ணி வச்சு கொண்டு போய் அதை கொடுத்துருவோம். ஏன்னா இன்னொருத்தவங்க செய்ய சொன்ன காசு விஷயத்தில் நாம் கூட இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, குறையக்கூடாது. ஆனால் 14 சாப்பாடு தான் வாங்கியிருக்கேன். இன்னும் ஒரு சாப்பாடு கணக்கு பண்ணோம். கபில்கிட்ட நான் சொன்னேன், 8 பேர் தான் சாப்பிட்டாங்க, நாங்கள் எல்லாம் பெருசு சாப்பிட்டோம், 15 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டோம்னா கூட ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்ல. அவர் கொடுக்குறது எதுக்கு? இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நன்மையை சேர்க்குற அளவுக்கு தான் அவர் வாங்கி கொடுக்குறாரு. அப்படிங்கும் போது நம்ம அந்த சாப்பாடு 10 பேர் இல்லாமல் 15 பேராக வாங்கி கொடுக்கணும். 10 ரூபா மைண்ட் செட்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணி 10 ரூபா மணி 15 பேருக்கு வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. நான் இந்த விஷயம் செய்கிறது தப்பாக ரைட்டாக கரெக்டான விஷயந்தான் நான் செய்கிறேன்னா என்னன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்கிறீங்க. மச்சானோட சாப்பிட போகிறதுக்கு போவோம். மச்சான் இந்த இருக்கார், வெளியே போயிட்டு நான் உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். மச்சான், பல வருஷமா அதைய உன்னை பார்த்து எங்கேயா இருக்க?
அக்கா மக்கா, என்ன செய்தி? நல்லா இருக்கியா?
என்ன நல்லா இருக்கு மச்சான்.
ஆ ஆமாம் மச்சான், ரொம்ப உடைக்கிட்டேன் மச்சான்.
என்ன ஆள் ஒடுங்கிட்டு என்ன பார்க்காம? நான் பார்க்காம தானே?
ஆமாம் ஆமாம். ம் நீ எங்கே மச்சான் இழைச்சா?
நானும் பார்த்தியா அப்படி அழைச்சிட்டேன்.
எல்லாம் உடம்பு பெருத்துல போயிருக்கிற மாதிரி இருக்கிற.
சரி சாரியா.
சரி வா, சாப்பாடு எடு.
என்ன சரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கல?
நல்லா இருக்கேன்.
வீட்டில் நல்லா இருக்கலா?
அண்ணன் கபில் நல்லா இருக்காப்புலையா?
ஆ எனக்கு மச்சான் ஏன் எக்கா மாப்பிள்ள?
எனக்கு அண்ணன் தானே.
உனக்கு அண்ணன் நான் கரெக்டு தான் கேட்டிருக்கேன்.
அப்புறம் எனக்கு
நானும் சந்தேகம் விட்டேன். எக்கா மாப்பிள்ள, எக்கா மாப்பிள்ள சோறு வாங்கி கொடுத்தாரு எல்லாருக்கும் உங்க அண்ணன்.
சுக்கிரன் பாபா.
இது வீடியோ நம்ம ஆளுங்களுக்கு போவோம்யா.
அப்படியா பாபா? சாரியா.
இதை திறந்து எடு. செருப்பு எங்க இருந்து? இது செருப்பு 50 ரூபா செருப்பு. மியா மியா எங்க வாங்கிட்டு வந்த?
எனக்கு வாங்கிட்டு சொன்ன அந்த செருப்பு எங்க?
அங்க இருக்கு, ரூம்ல இருக்கு
ஏன் லூசு, எடுத்துட்டு வாயாண்டா.
மச்சான். எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை மச்சான். திறந்து நம்ம சாப்பாடு எடு. கீழே இருக்கு பாரு நம்மளது.
கீழே உள்ளது அப்படியே எல்லாமே வா.
ஆ எல்லாத்தையும் எடுத்துரு. கீழே உள்ளது சூப்பராக எடுத்துக்க.
சூப்பரா
அவன் வச்சிருக்கானா தெரியல. இந்த பிரியாணி கடையில் எடுத்துட்டு வந்தான் நான் ரெண்டு. அவனை மறந்துடானு மச்சான் நம்ம ஆளுங்க.
சார், சீக்கிரம் வரணும், பில்டிங்ல தண்ணி இல்லை,
சீக்கிரம் உடனே சாப்பிட்டு வந்துடுவோம். நானும் போகணும், எனக்கும் சாப்பாடு அந்த பசங்க காத்துக்கிட்டு இருப்பானுவோ. அவனுக்கு போய் சாப்பாடு கொடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்துறியா?
பிரச்சனை ஆயிரும்.
ஆ
தண்ணி பிரச்சனை தான் இங்கே தலையாத பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி பிரச்சனை
ஆமாம் ஆமாம். இப்போ உனக்கு கபிலுக்கும் பிரச்சனைனா சண்டே வரும் தண்ணி இல்லைன்னா, எனக்கு தெரியும்.
பாரு சார். என்ன கருமண்டே தெரில இந்த வீட்டில் தண்ணி பிரச்சனை.
ஆ
ஆமாம், ஏதாவது ஒரு கம்பெனி வேலை இருந்தால் சொல்லுங்க நண்பர்களே.
காலேஜ் படிக்க போகிறேன்ட்டே இப்போ கம்பெனி வேலையா?
ஆமாம், படிச்சுக்கிட்டே வேலை பார்க்குறேன்.
சரியா.
இல்லை முடியல.
ஆ என்ன மச்சான் இப்படி சொல்கிற? மச்சான் நான் அடுத்த வருஷம் இன்ஷால்லா போயிடுவோம், கடையை திறக்கிறோம். நம்ம
ஏ போயா, இதே தான் சொல்லிட்டு இருக்க, போக மாட்டேங்கிற.
போக மாட்டேண்ணா. ஐயோ என்ன இப்படி பொசுக்குன்னு காரி துப்பிட்ட.
நீ போனாதானே நான் வர முடியும்.
போகிறேன் மச்சான், போகிறேன், பொறுமையாயிரு. ரொம்ப பெரிய கடன்லாம் இருக்கக்கூடாதுல்ல, அதை முடிச்சுட்டு தான் போகணும்.
ம்
என்ன எனக்கு ஒரு ஆசை, என் பொண்டாட்டி பிள்ளைல ஒரு உமரா எடுத்து நான் இங்கே இருக்கும் போதே எடுக்கும் மச்சான்.
எடுக்க வேண்டியதானே, எவ்வளோதான் செலவு பண்ணுற, எடுக்க வேண்டியதானே.
1.5-2 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும் மச்சான்.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டம், டைட் ஆகிடும்.
ம்
நான் பண்ணிடுவேன், எப்படியாவது பண்ணுவேன் இன்ஷால்லா. எப்படியா பண்ணுவேன் அல்ல, நானா கண்டிப்பாக பண்ணுவேன்.
நம்ம கபில் மூலியமா எடு, கபில் மூலியமா எடுத்தா
கப்பிலி மூலியமாக யார் மூலியமாக எடுத்தாலும் ஹோட்டல் புக்கிங் இனிமே பத்தியா ஏதாவது மாற்றுவாங்கன்னா அதுக்குள்ளே எடுத்துடணும். பிளான் இருக்கும் போதே தப்பு பண்ணிட்டேன்.
முன்னாடியே நீ எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம். சரி நண்பா, சாப்பிட்டுட்டு அங்கே சாப்பிட்ற இடத்துல கண்டினியூ பண்ணுறோம்.
ஓகே
ஏ ஷாஜானே, 10 நாளைக்கு லீவா?
2 weeks.
2 weeks, 15 நாள் போடு மச்சான்.
எப்படி இருக்கீங்க பாய்?
யா
மச்சான்
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ம் தேலையா, ரொம்ப நாளாச்சான் வந்தவனும் கேட்குறான் பார்த்தியா?
விடு விடு விடு, எதுவும் பேசாத.
ம்
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சலீம் பாய்லாம் நல்லா இருக்காரா?
தான் இருக்காரு.
ஆ ம் முத்தவா என்ன பண்ணிட்டு இருக்காரு?
சாப்பிட்டு
முத்தவா ஊருக்கு போலையா?
முத்தவா எங்க போ?
நான் என்ன சொல்றேன், முத்தவாக்கு 8000 ரியால் கடன் இருக்குங்கிறாரு.
ஆமா,
8000 ரியால்னா ஊர் காசுக்கு எவ்வளோ ஏதாச்சும் மச்சான்?
2 லட்ச ரூபா ஆச்சு.
2 லட்ச ரூபா ஆச்சு. ஊர்ல 8500.
8500.
2 லட்சம்.
என்ன இருந்தாலும் 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபான்னு வைய. 2 லட்ச ரூபாய்க்கு போய் பழைய பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு இந்த பையனை கட்டாம இங்கேயே புது கல்யாணம் பண்ணிக்க சொல்லலாம்.
ஆமா, 2 லட்சம் தான். அப்புறம் என்ன வேலை முடிஞ்சு, எதுக்கு ஊருக்கு
கரெக்டாக தானே இருக்கும்.
மச்சான்
ஆ அதெல்லாம் தப்பு மச்சான். என்னத்தான் இருந்தாலும் ஊரில் இருக்கிற மனைவி மாதிரி வருமா மச்சான்?
ஊரை போய் பார்க்கணும். வராது Sarbu.
கல்லானாலும் புருஷ சாரியா வர கணவன் பொண்டாட்டியா?
எது கல்லானாலும் புல்லானாலும் பொண்டாட்டி.
சரியா, அந்த அளவுக்கு தான் இருக்கு.
ம்
சரி சாப்பிட்டுட்டு வரோம்.
சரி மச்சான்.
இப்போ நைட்டு 9:30 மணி ஆயிடுச்சு. பட்டு என்ன விஷயம்னா, மதியானம் சாப்பிட்டு கிப்பிட்டு மச்சானோட வெளியில் வந்து இந்த ஜூஸ் இதெல்லாம் வாங்கி குடிச்சிருந்தோம். இந்த ஸ்ப்ரைட்டு இந்த மாதிரி எனக்கெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கஃபில் ஃபோன் அடிச்சிட்டாரு. வந்து காஃபியை வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு போய் படுத்தது தான். 7:30 7 மணிக்கு மேலே தான் தூக்கம் முடிச்சு. அதாவது 4 மணி ஆயிடுச்சு அங்கேருந்து வரத்துக்குள்ளே. அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்ததுனால அப்படி ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ போய் மேடத்துக்கு காஃபி வாங்கி கேட்டாங்க, அப்படியே வாங்கி கொடுத்துட்டு நாமளும் ஒரு டீயை குடிச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு பூனைக்கு சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் நண்பா. இன்றைக்கி ஒரு மாதிரி டியூட்டி நைட்டு தான், ஸ்கூல் இல்லைனா தான் சொல்லிட்டேனே நைட்டு தான் டியூட்டின்னு. பகல்லாம் கிடையாது, நல்லா தூங்கிக்கிட்டே பொறுமையாக இருந்திருக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தொழுவ போகணும், சாப்பாடு வாங்கணும், கஃபீல் கொடுத்த காசு. ஆனால் என்ன கஃபீல் பணம் தரல, எல்லாம் சேர்த்து நேற்று 60 ரியாலுக்கு சாப்பாடு, இன்றைக்கி நமக்கு 150 ரியாலுக்கு சாப்பாடு. இப்போ உள்ள ஜாமான் பழசு இலசுன்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு 300 ரூபாய்க்கிட்ட ஆயிடுச்சு. கஃபீல் காசு தந்தோன்னே தரணும். ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு கணக்கெலாம் நம்ம சொல்கிற கணக்குக்கு அவர் கொடுத்துருவாரு, எந்த ஒரு குழப்பமும் இல்லை. இது மாதிரி எல்லார் வீட்லேயும் இல்லை, 50 காசாக இருந்தாலும் பணத்தை ரிட்டர்ன் கேட்குற வீடு தான் நம்ம குரூப்பில் இருக்கிற வீடு. 50 காசு எங்கன்னு சொல்லி கேட்பாங்களாம். நம்மகிட்ட பில்லு கில்லு எதுவுமே வாங்குறதில்லை. நம்ம கஃபீல் நம்பிக்கையாக கைராசி முகராசி என்னத்தை நம்மள பார்த்தாரோ தெரில, கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அந்த விஷயத்துல எவ்வளவு பேசாத எவ்வளவு காசு அப்படிதான் நம்ம கஃபீல் கேட்பாருப்பா. அந்த வகையில பாராட்டணும். இன்னைக்கு சாப்பாட்டுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டாரு. நான் கணக்கு பண்ணிட்டு ஒரு 150 ரியல் கொடுத்தா போதும் பாப்பா, வாங்கி கொடுத்துருவோம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் நல்லபடியாக வாங்கி கொடுத்தாச்சு. இன்னைக்கு நிறைய பேர் நோன்பு வச்சாங்க. நான் நோன்பு வைக்கலை, எனக்கு தெரியவே இல்லை அந்த மாதிரி ஒன்று அந்த 10 9க்கு நோன்பு வைக்கணுன்ட்டு. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த ஜாமானை கொடுத்துட்டு வந்துடுறேன். நைட்டு 1 மணி ஆச்சு. அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் வரல. ஒரே ஒரு மாசுபு. நான் அன்னைக்கு நானும் ஜின்னாவும் பேசிகிட்டு இருந்தோம்ல மாசுபு சாப்பிட்றதுன்ட்டு. இதுதான் மாசுபு. இது பாருங்க, இதில் என்னன்னா ஏ அம்மா வேற லெவலில் வாங்கிட்டு வந்திருக்காங்கப்பா. ஐயோ இந்த அளவுக்கா? இதில் ரொட்டி, வாழைப்பழம், கிஸ்தானா பால் ஆடையா, பால் ஆடை, அது ஏதோ ஒன்று கிஸ்தா சொல்லுவாங்க. க்ரீம், ஃபுல் க்ரீமா, இது என்ன பால் க்ரீமா என்னமோ அது. அதுக்கடுத்தது தேன், முந்திரி எல்லாம் போட்டிருக்காங்க. இது எப்படி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாப்புல. ஜின்னா இப்போ தான் வாங்கிட்டு வந்தான். அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் வெளியில் போயிட்டேன் அவங்க கூப்பிடும் போது, அதனால் இப்போ தான் வாங்கிட்டு வந்தான் நண்பரே. இதுதான் முடிஞ்சிச்சு இன்றைக்கி. இதை சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதானா, முடிச்சிக்க வேண்டியதான் நான் சொல்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம். பா சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா? இந்த கிஸ்தா, முந்திரி, ரொட்டி, வாழைப்பழம் எல்லாம் கலந்து அப்படியே எடுத்தாச்சு. இது யாரெல்லாம் ஊரில் சாப்பிட்ருக்கீங்க என்ன ஏது சொல்லுங்கள். ஊரில் இருக்கா இல்லையான்னு. இங்கே நிறையா இருக்குது. 6 ரியாலுக்கு, 8 ரியாலுக்கு, 10 ரியாலு, 15 ரியாலு, 20 ரியாலு, இந்த மாதிரி பல இதில் இருக்குது. இதில் முந்திரி எல்லாம் நிறையா போட்டிருக்கனால இது கண்டிப்பாக விலை கூடயாக தான் இருக்கும். நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. இது எவ்வளோக்கு வாங்கினாங்க என்னங்கிறது தெரில, வேறு லெவலு. நைட்டில் அதிகமாக எமனிக்காரங்க எல்லாம் இதான் சாப்பிடுவாங்க. யமன் நாட்டை சேர்ந்தவங்க. மசுரி, மசுரினா எகிப்து. இதில் பல ஐட்டம் இருக்குது. இது என்ன சொல்கிறது, முந்திரி, அந்த கான் பால் ஊற்றி சாப்பிடுவோமே ஊரில் எல்லாம் இருக்குமே, சோயாவா அது பேர் என்னது, கெலாக்ஸ், அது தேன், இது எல்லாம் மிக்ஸ் அடித்து மேலே நிறைய பட்ரு கிட்ரு என்னென்னமோ போட்டு சீவி விட்ருக்காங்க. நிறையா இனிப்பாக இருக்கும். தேன்லாம் ஊற்றிருக்காங்க, நல்லா நல்லாயிருக்கும். முந்திரி இவ்வளோ போட்டிருக்காங்க. முந்திரி போட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா என்னென்னு சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். ஓகே, நேற்று ஒரு 10-11 மணிக்கு வாங்கி கொடுத்தேன் நண்பா. நேற்று நைட்டு இங்க பாருங்க, இன்றைக்கி நைட்டு வருது. அது மறுநாளாகி மறுநாள் பகல்லே கொடுத்தா கூட மச்சான் பிரியாணி சாப்பிடும் போது சுட்டு சூடு பண்ணி தின்றுப்போம். இங்க பாருங்க, அதாவது ஒரு கோழியை சாப்பிட்டுட்டு அதாவது ஆஃப் கோழியை சுட்டது, பாக்கி ஆஃப் கோழியை வச்சுட்டாங்க, அப்படியே தந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆஃப் இது வாங்கினது, சவாயா வாங்கினது, பாதியை பிச்சு தின்னுட்டு பாதி கோழி அப்படியே இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்கிறது. இங்கே பாருங்கள், சோறு 3 சோறு வாங்கி கொடுத்தேன். இதில் கொஞ்சம் எடுத்துருக்காங்க. இந்த சோறு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படியே. அதுக்குள்ளே மிளகா, சட்னி, வெங்காயம் எல்லாம் அதுலேயே கிடக்கு நண்பா. என்ன இது எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சியா. நான் இப்போ தான் சாப்பிட்டேன் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிட்டு. அந்த இது இனிப்பாக இருந்துச்சு. சோறுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோறு எத்தனை மணி ஆனாலும் சரி நல்லா சாப்பிட்ருவேன். பழசாக இருந்தாலும் சூடு பண்ணி, இல்லை அங்கேயே மைக்ரோவில் சூடு பண்ணி கொடு, வேலை மாட்டு நான் பசங்கள்கிட்ட சொல்லி வந்து அரை இது சாப்பிட்டுட்டேன், தவிட்டிடுச்சு இனிப்பாக இருக்கிறனால அது அந்த மாசுபு இது இப்போ வருது. என்ன பண்ணுறதுன்னே தெரில. போங்க, இப்போ சாப்பிட்ணுமா சோறு எல்லாத்தையும் வேஸ்ட்டாக தூக்கி போட்டு, அவங்க தூக்கி போட்டால் பாவம், நாம் தூக்கி போட்டால் அவங்களுக்கு பாவம் வராது, நம்ம கையில் கொடுக்குறாங்க. நான் சாப்பிட்டேன்னே யாருக்கா கொடுத்துரு ஜலீல் ஹராம் அப்படிங்கிறாங்க. இது நேற்றே கொடுத்துருக்கலாம்ல. நைட்டு சாப்பிட்டு முடித்தோடனே எனக்கு ஒரு ஃபோன் அடித்து கொடுத்துருந்தா நான் பசங்களுக்கு எல்லாம் கொண்டு போய் எங்கேயாவது சூடு பண்ணி எப்போயா தின்றுருப்போம். எல்லாம் சாப்பாட்டுக்கு கிடச்சுன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்ருவோம். இப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியில் உள்ள பசங்கள்கிட்ட கேட்போம், வேணுமாடான்னு நேற்று நைட்டு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லியே கேட்போம். வாங்கிக்கிட்டால் கொடுப்போம், இல்லையா தூக்கி குப்பையில் போட்டுற வேண்டியதா. இல்லை பூனைக்கு அப்படியே போய் ஒரு தட்டில் கொட்டி வெளியில் வச்சோம்னா பூனை அடித்து நவத்தி தள்ளிடும். நாளைக்கு இது வெயிலில் காஞ்சோம்னா சோத்தை பூரா கொத்தி கொத்தி காலி பண்ணிடும். ஓகேங்களா? இதை பற்றின மெயின் விஷயமா கமெண்டில் சொல்கிறீங்க என்ன பண்ணலான்ட்டு. யாருக்கும் கொடுக்கலாமா இல்லை டேரெக்டாக போய் இறக்கிடலாமா, இந்த மாதிரி பண்ணாதீங்க தலைவா, இது நல்லது இல்லை அப்படி இப்படின்னு கருத்தை தெரிவிக்கிறீங்க நண்பா. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் கேட்குறேன், யார் யாரெல்லாம் என் வீடியோ பார்க்குறீங்களோ அத்தனை பேர் இதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த சாப்பாடை நான் வேஸ்ட்டு பண்ணலாமா இல்லை யாருக்கா தூக்கி கண்டிப்பாக இது இப்போ வாங்கின சோறுன்னு சொல்லி பொய் சொல்லி கொடுக்கணுமா இல்லை உண்மையை சொல்லி கேட்டு பார்க்கணுமா என்னங்கிற கருத்தை தெளிவாக சொல்லுங்கள். ஓகேங்களா? நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. நான் ஓகேங்களா? பாய், நன்றி.